ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரிணி அவர்களுடைய திடீர் மரணம் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் அவங்க புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்திருக்காங்க அப்படிங்கிறது நேரம் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் கேன்சருக்கு இப்போல்லாம் எவ்வளவோ அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இருக்கிற நிலையில் எதனால் அவங்களுக்கு மரணம் ஏற்பட்டுச்சு, எப்படி இப்படி பார்க்காம விட்டாங்க அப்படின்னு பலருக்கும் கேள்விகள் எழுந்திருக்கு. நாற்பத்தி ஏழு வயசாகிற பவதாரிணிக்கு ஆரம்பத்தில் கடுமையான வயிற்று வலி பிரச்சனை இருந்திருக்கு. பித்தப்பையில் கல் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஆரம்பத்தில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எதிர்பார்த்த மாதிரியே அவங்களுக்கு பித்தப்பையில் கல் இருந்ததையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதற்கான ட்ரீட்மெண்ட் தரும்போது தான் அவங்களுக்கு கல்லீரலில் புற்றுநோய் இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்களோட கல்லீரல் புற்றுநோய் ஃபோர்த் ஸ்டேஜில் இருந்திருக்கு. பொதுவாக புற்றுநோயை முதல் கட்டத்தில் கண்டுபிடிச்சா ஈஸியாக சரி பண்ணிட முடியும். ஆனால் பவதாரிணிக்கு கேன்சரை டயக்னைஸ் பண்ணும்போது ஃபோர்த் ஸ்டேஜில் இருந்திருக்கு. தேர்ட் ஸ்டேஜில் இருந்தாலே ஒருத்தங்களை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பவதாரிணிக்கும் ஃபோர்த் ஸ்டேஜில் இருந்திருக்கு. எல்லா மருத்துவமும் கைவிட்டதுக்கு அப்புறமா கடைசியாக ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்காக ஸ்ரீலங்காவுக்கு போய் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் காலம் கடந்த சிகிச்சை பலன் இல்லாமல் பவதாரிணி சின்ன வயசுலேயே காலமாயிட்டாங்க. இசைஞானி அவர்களுக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாலும் பவதாரிணி தான் ரொம்ப செல்ல பிள்ளையாக இருந்திருக்காங்க. தன் மகளுடைய குரல் ஒரு அபூர்வமான குரல் அப்படின்னு சில இன்டர்வியூஸில் அவர் பெருமையோடு சொல்லியிருக்காரு. அது உண்மையும் கூட. இந்த நிலையில் பவதாரிணியுடைய தாய்மாமா மகள் vilasini என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பவதாரிணியும் நானும் ரொம்பவே நெருக்கமானவங்க. ஒரு தடவை இளையராஜா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கே மாமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் அழுதுகிட்டே உங்கள் அக்காவை கடைசியாக வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. பவதாரிணிக்கு ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சர் இருக்கிறது போன மாதம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதை டாக்டர்ஸ் குடும்பத்துக்கிட்ட சொன்னப்ப பவதாரிணி கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு நாங்கள்லாம் முடிவெடுத்தோம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் என்னோட அம்மா பவதாரிணியுடைய ரிப்போர்ட்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு எங்கள் ரிலேஷன் டாக்டர் ஒருத்தர்கிட்ட காட்டினாங்க. அவர் என்ன சொன்னார்னா, பேசாமல் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. போன வருஷம் நவராத்திரிக்கு நானும் அம்மாவும் இளையராஜா அவர்களுடைய வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ பார்க்கும்போதே பவதாரிணி ரொம்ப மெலிஞ்சிருந்தாங்க. அவங்கள இன்னும் கொஞ்சம் காலம் வாழ வைக்க நாங்கள் எல்லா முயற்சியும் எடுத்தோம். ஆனால் டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முதல்ல அவங்களோட உடல்நிலை தேறி வரணும், ரொம்ப மெலிஞ்சிருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டை தாங்குற அளவுக்கு அவங்களோட உடல்நிலை இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பவதாரிணியுடைய கணவர் சபரி, யுவன் சங்கர் ராஜா எல்லாரும் அவங்கள ஸ்ரீலங்காவுக்கு ட்ரீட்மெண்ட்காக கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் இப்படி நடக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பவதாரிணி நீண்ட காலம் உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்கள இழக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. முன்னாடியே அவங்களோட பித்தப்பையில் பிரச்சனை இருக்கிறதா டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க. ஆனால் அதை இவங்க ஸ்டோன்னு நினச்சிட்டு அசால்ட்டாக விட்டுட்டாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு vilasini சொல்லியிருக்காங்க.